அருள் பெரும் ஜோதி, அருள் பெரும் ஜோதி, தனி பெரும் கருணை, அருள் பெரும் ஜோதி. இன்று நாம் சித்தர் திருமூலர் கருக்கடை வைத்தியம் 600 என்ற நூலில் இருந்து பாடல் 243, 244, 245, பக்கம் 94 கவனிப்போம். குளிகையின் அதிசயம். காயம் அழியாது ககனம் போகும் ஆயிரம் மாயமும் இல்லை மகிழ்ந்தது அவ் அண்டத்தில் ஓயவே சித்தர் உறவாடல் மெத்த உண்டு பாயவே மார்க்கம் பரிவாக வைத்ததே. வைத்தது கேட்டு மகத்துவம் கை கொண்டேன். ஊத்தது சொன்னீர் புவட்டா உபதேசம் கைத்தவம் ஏந்தும் கரு நெல்லி கனிபோல் எத்தன்மையானேன் என்னை ஆண்ட போதமே. ஆண்டவராபரம் அருளும் தொழில்களுக்கெல்லாம் பூண்ட கணேசன் புகழ் குரு ஈசன் நீண்ட என் அம்பாள் இயல்பாம் வைரவன் கான் இவன் ஐந்தும் கலங்காரம் பூசியே. அது மட்டுமின்றி 1008 அண்டங்களையும் கடக்கலாம். அந்த அண்டங்களில் வசிக்கும் சித்தர்களுடனும் பேசலாம். இன்னும் அநேக விதமான சித்துக்களும் ஏற்படும். நந்தி பகவானே, உங்களின் மகிமை உள்ள உபதேசங்களை கேட்டு அதன் மூலம் தெரிந்து கொண்டேன் என்றேன். இதை கேட்ட நந்தி பகவான், இவையெல்லாம் என்னால் சித்தியாகவில்லை, எல்லாம் வல்ல ஆனந்த போத பொருளால் சித்தி ஆயிற்று என்றார். மேலும் ஆண்ட பராபரமான ஆத்தாளையும் மற்றும் உள்ள பஞ்சபூதங்களையும் அனிதினமும் வணங்கி நீ இந்த யோக பயிற்சியை செய்வாயாக என்று நந்தி பகவான் சித்தர் திருமூலருக்கு உபதேசம் செய்து இருக்கிறார். நீங்களும் இந்த வாசியோக பயிற்சியை செய்து ரசகுளிகையை செய்து முயற்சி செய்து முயன்று பாருங்கள். முயற்சி உடையார் இகழ்ச்சியடையார். அருள் பெரும் ஜோதி, அருள் பெரும் ஜோதி, தனிப்பெருங்கருணை, அருள் பெரும் ஜோதி. நண்பர்களுக்கு வணக்கம்.